வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா மதியூகம் கொண்டவர்கள், அறிவுசாலியாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மை சாதுரியம் படைத்தவர்கள் மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து புதனினுடைய அமைப்பு ஒரு நல்ல இடத்துல இருந்தான்னா ஒரு நல்ல ஒரு அறிவை நல்லபடியாக பயன்படுத்தி அதன் மூலமாக நல்ல ஒரு பொருள் ஈட்டுதல், அதன் மூலமாக சுய வளர்ச்சிகள் அப்படின்னுபடியாக நல்ல ஒரு அமைப்பை நோக்கி அவருடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். இந்த வருடம், இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கின்றது. குறிப்பாக குரு பகவான் பன்னிரெண்டிலே மறைகின்றபடியினாலே கொஞ்சம் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கு இந்த வருஷம் உங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில கடன் பட்டு சில பொன் பொருள் ஆபரணங்கள் அல்லது வீடு வாகனங்கள் வாங்கும்படியான பல அமைப்புகளை உருவாக்கி தரார் கேது பகவான் உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. மேலும் பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்கிறார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. ஜீவனஸ்தானம் வலிமையாக இருந்தால் தான் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருகிறார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலையே இல்லை அப்படின்னு இருப்பதற்கு நல்லதொரு வேலை அப்படிங்கிற ஒரு நோக்கி உங்களுடைய பிரயாணம் அப்படிங்கிறது இருக்கும். வேலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலைங்கிறது நல்லது தானே. அது மாதிரி வேலை நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையிலே ஒரு உத்தியோக உயர்வுகள், ப்ரமோஷன் கிடைக்கும்படியாகவும் சம்பள உயர்வுகள் ஏற்படும்படியாகவும் நல்லபடியாக இருக்குது. மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் அவர் வந்து மாறுறார். அதுக்கு முன்னாடி வர பார்த்தீங்க அப்படின்னா அவரும் உங்களுக்கு பதினோராம் பாவத்தில் தான் இருக்கார். பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு லாப குருவாக பலவிதமான நன்மைகளையும் உங்களுடைய ஆறாம் பார்வை, அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் பார்வை, அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் பாவம் இவெல்லாம் வந்து பார்க்குறாரு. இதனால வந்து பல நன்மைகள் அவர் வந்து குருவினுடைய பார்வையில் உங்களுக்கு கிடைக்கிறது. கடன் சுமை வெகுவாக குறையும். தேவையற்ற பிரச்சனை உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஏற்கனவே வாக்கியா தகராறு இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக அவைகள் எல்லாமே குறையும். மேலும் வந்து அபரிமிதமான வளர்ச்சிகள். ஏன் அப்படின்னா இந்த வருடத்தில் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் நேர்கதியில தான் முழுமையாக சென்றார். சில சமயத்தில் மட்டும்தான் அவர் வக்ரத்தில் போறாரு. சூரியனுடைய தான் பொதுவாக மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனினுடைய சஞ்சாரம் சஞ்சாரம் இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவருடைய இது தனித்துவமாக பல அவருடைய ஒளி கிரணங்கள் பூமிக்கு கொஞ்சம் நிறைய கிடைக்குது. அதனால உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றதுனால நல்லபடியான வளர்ச்சிகள் உங்களுக்கு இந்த வருடத்திலே நிச்சயமாக உண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த வருடத்திலே ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வருடத்தில், அதாவது ஜனவரி மாசத்துல உங்களுக்கு எட்டாம் பாவத்தில் செல்கின்றார். அதாவது ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் வந்து எட்டாம் பாவத்தில் செல்றதுனால அந்த சமயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது, வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம் அவங்களுக்கு. இந்த வருடம் மிதுன ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. புதன்கிழமை அதில் ரொம்ப வழிபாடு செய்யலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நல்ல ஒரு ராசியான நாள் அப்படின்னா அது புதன்கிழமை தான். அப்படியாக அந்த புதன்கிழமையிலே பெருமாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள். இல்லைன்னா அவருக்கு ஒரு துளசினால அர்ச்சனை செய்யுங்கள், அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி ஒன்றுமே என்னால் முடியாதுங்க, எவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போக முடியலன்னா அவருக்கு உயர்ந்திய மந்திரம் அப்படிங்கிறது அஷ்டாட்சர மந்திரம், எட்டு எழுத்து மந்திரம்னு பேர். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை உச்சாடனம் செய்ய முடியுமோ அத்தனை முறை உச்சாடனம் செய்து பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். இந்த வருடம் நல்ல ஏறுமுகமான வருடமாக உங்களுக்கு அமைகிறது.